ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த savukku shankar அவர்களது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய விமர்சனம் அவர் மேலே. என்ன விமர்சனம்னா அப்யூஸாக நம்ம தளபதி விஜய் அண்ணா தான். ஏன்னா அவர்கிட்ட இப்போ இருக்கிற ஃபாலோவர்ஸ் எல்லாமே வந்து TVK சார்ந்தவர்கள் மட்டுமே தான் அங்கே இருப்பாங்க. 90% அப்படி தான் இருப்பாங்க. மற்றபடி யாருமே அவ்வளோ ரேர் தான். டிவிகேன்னு ஒரு பாலிடிக்ஸ் உள்ளே வந்த பிறகு தான் அவருக்கு வந்து அவர் சேனலுக்கு வந்து வியூஸ் அதிகமாச்சு. சரி, இப்போ எதுக்கு இப்போ அவரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபேன்ஸ் மீட் ஒன்று நடத்தியிருந்தார், தீபாவளி செலிப்ரேஷன் சம்திங் இது ஒன்று. இது இத்தனை வருஷமாக அவர் அது மாதிரி ஒரு ஃபேன்ஸ் மீட் பண்ணதே கிடையாது. பட் இந்த வருஷம் ஏன் பண்ணார் அப்படின்னா, தளபதி அவருக்காக மட்டும்தான் ஃபேன்ஸ் மீட்டாக தான் இருக்கணும். மற்றபடி அவர் ஜென்ரலாலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த ஃபேன்ஸ் மீட்டில் வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ ஒருத்தர் ஒருத்தர் காட்டுறாங்க. அண்ணாமலையாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், மோடிஜி அவர்களாக இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், எல்லாருமே காமிச்சார். பட் தளபதி காமிக்கும் போது வந்து ஒரு சில விஷயம் பேசுனாரு. பட் அவர் எது பேசினாலுமே லைட்டாக வந்து தளபதியை டவுன் பண்ணுற மாதிரி தான் பேசுகிறாரு. இப்போ அந்த ஃபேன்ஸ் மீட்டில் கூட என்ன சொன்னார், சிஎம் ஆவாரான்னு சொல்லிட்டு அந்த தம்பி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதுக்கு இவருக்கு வந்து வாய்ப்பில்லை, இந்த வருஷம் வாய்ப்பில்லை. அது எப்படி இவர் முடிவு பண்ணுறான்னு தெரில. இவர் கூட்டணி வச்சு தான் முடிவு பண்ணுறாரா என்ன ஏதுன்னு தெரில. மக்கள் இருக்காங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்களுக்கு தெரியும். மக்கள் நம்பி தான் ஒரு அரசியலுக்கே வந்தது. மக்கள் முடிவு பண்ணுவாங்க, அவர் சிஎம் ஆவாரா ஆக மாட்டாரு. நீங்க எதுக்கு அதுக்குள்ளே அவர் ஆக மாட்டாரு, அவர் இந்த வருஷம் கிடையாது, அவர் 31 வேணா வாய்ப்பு இருக்கு, அவர் ஏடிஎம்கே கூட போனா வாய்ப்பு அப்படி இப்படின்னு சொல்றீங்களே தவிர ஏன் அவர் ஆக மாட்டாருன்னு நீங்க சொல்ல மாட்டீங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஏதோ ஒன்று தடுக்குது. அவரெல்லாம் எதுக்கு சினிமாக்காரங்க தானே, எதுக்கு அவரெல்லாம் சிஎம் நம்ம சொல்லணும் அப்படின்றது தான். ஸோ நீங்கள் நிறைய இன்டர்வியூஸ் உங்களுக்கு பார்க்குறோன்னா நீங்கள் விஜய் அண்ணா பற்றி பொதுவாக தான் நீங்கள் பேசுகிறீங்க, அந்த பக்கமாக இல்லாமல் இந்த பக்கம் ஒரு நடு சாதமாக தான் பேசுகிறீங்க. பட் டிவிகேன்ற வரும்போது மட்டும் விஜய் ஃபுல் அண்ட் ஃபுல் 90% வந்து அப்படிதான் பண்ணுறீங்க. ஒரு 10-20% மட்டும்தான் கொஞ்சம் நல்லா பேசுகிறீங்க, தவிர மீதி 90% வந்து கீழே தான் இருக்கிறீங்க. இப்போ ஏடிஎம்கே கூட பிரச்சாரம் நடத்துகிறாங்க, அங்கே TVK கொடி காட்டுறாங்கன்னா உடனே வந்து TVK தான் அது பண்ணிச்சு, இவங்க கூடிய சீக்கிரம் வந்து கூட்டணி போயிடுவாங்க அப்படின்னு நீங்களே ஒரு முடிவு பண்ணுறீங்க. அது தவிர்த்து நீங்கள் ஏதோ ஒரு பேசும்போதும் விஜய் வந்து புட்டன் பண்ணி தான் பேசுகிறீங்க. இப்போ அவர் சிஎம்ஏ ஆக மாட்டார், அவர் வீட்டில் உட்காந்துக்கிறாரு, எப்படி இருந்தால் யார் அரசியல் பண்ணுவா அப்படி இப்படின்னு ஏதோ சொல்கிறீங்க. அவர் வீட்டில் தான் உட்காராரு, வீட்டில் உக்காஞ்சி இதுக்கு இப்போ வரையும் அவர் மௌனமாகறாரு. மௌனம் தான் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் இங்கே, சரிங்களா? அவர் இவ்வளோத்துக்கும் மௌனமாக இருந்துட்டு இருக்காரு. இன்னும் கரூர் போகாமல் அது 48 குடும்பத்துக்கு பர்மிஷன் கிடைக்காம இன்னும் அவர் இருக்காரு, அமைதியாக இருக்காரு. அமைதியாக இருக்கும்போது இவ்வளோ கதறல் சத்தம் அதிகமாக இருக்கு வெளியே. இன்னும் அவர் எல்லாரையும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டாருன்னா வச்சுங்க, அதுக்கு வார்த்தையே கிடையாது. இதை விட பயங்கரமாக கதறாதவங்களாம் கதறுவோம். இப்பயே ஜல்சா ஒருத்தர் பண்ணிட்டு வந்துக்கிறாரு இல்லையா, இன்ஸ்டா செலிப்ரிட்டி, அவர் அப்படிதான் சொல்லணும், இன்ஸ்டா ஃபேமிலியர். அவர் தீபாவளி கூட புதுசாக ஒன்று விட்டுருந்தாரு, ரீபோஸ்ட்லாம் பண்ணார் இல்லையா, அவரு சொல்கிறார். அவர் என்னவோ அதிசயமாக இப்போதான் மழைக்கு வந்து அப்படியே ஓடி ஓடி போய் வேலை செய்கிறாரு. ஸோ அவர் டைவர்ட் பண்ணுறாரு. ஓ, அதை மறக்கணும் மக்கள், நம்ம இதெல்லாம் வேலை செய்கிறோம்னு சொல்லிட்டு அவர் காட்டுறாரு. மக்கள் முட்டாள்னு நினச்சி நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க இல்லையா, அது யார் முட்டாளுன்றது பண்ணுறவங்களுக்கு தெரியும், சரிங்களா? மக்கள்லாம் தெளிவு. நீங்கள் என்னதான் உருட்டு மிரட்டினாலும் மக்கள் பக்கா கிளியராகிறாங்க இந்த வாட்டி. இப்போ savukku shankar அவர்களே சொல்லுவோம். இப்போ அவர் வந்து நேற்று இன்டர்வியூ பார்க்கும்போது சொன்னார், சார் இது மாதிரி உதயநிதி வந்து கேட்டிருக்காங்க, தம்பி ஜெகதீஷ் நிதிஷன் பேர், அவர் கேட்டு சார் உதயநிதி அவர்கள் வந்து வெளியே போயிட்டு எல்லாருக்கும் வந்து அந்த மழை தேங்குற தண்ணியில் போய் பார்த்துக்கிறாரு, ஓடி ஓடி போய் வேலை செய்கிறாருன்னு சொன்னது. இவர் சொல்கிறாரு, சைட்டுமா நல்ல விஷயம் தானே சைட்டும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இத்தனை வாட்டி அப்படி சொல்கிறீங்க, ஒரு வாட்டி இப்படி சொல்கிறீங்க, உங்களை புரிஞ்சவே முடியல, உங்களது மைண்ட் செட்டே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ கமெண்ட்டை நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாவே டிவிக்குன்னு ஒரு ஃபயர் விட்டு அது ஒரு பார்க்க அப்படியே வந்துட்டே இருக்கு. அந்த நாங்கள் விஜய் நியூஸ் மட்டும்தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ டிவிகே நியூஸ்ன்னு போட்டிங்கன்னா அந்த டைமிங்கோடு ஓடும், இந்த டைம்ல இந்த நியூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபே பண்ணியிருக்கோம். மற்றபடி யார் எப்படி போனால் உங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு வந்து விஜயண்ணா பற்றியும் அந்த பாலிடிக்ஸ் பற்றியும் அந்த இருக்கிற நடக்கிற விஷயம் பற்றியும் ஸோ உங்களுக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக அது தெரியுன்றதுனால அதை நாங்கள் கற்றுக்குறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? நீங்கள் அதுக்குன்னு நம்ம பார்க்குறோம், ஆனால் இவங்க எது சொன்னாலும் லைக்ஸு கமெண்ட்ஸு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நான் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து அவர் நான் நிறைய வாட்டி நோட் பண்ணிட்டேன், விஜயை பற்றி எதனா பேசினாவே எதுனா ஒரு 2-3 வந்து டவுன் பண்ணி தான் பேசுறீங்க. அது குத்தம் சொல்லுங்க, அவர் மாதிரி குறை இருக்குதுன்னா சொல்லுங்க. வீட்டில் இருக்கிறாருன்றீங்க, வீட்டில் என்ன சும்மா உட்காந்துக்கிறாரு, அவரு கஷ்டம் அவருக்கு, அவருக்கு தெரியும் எப்படி பண்ணணும் ஏது பண்ணணுன்றதெல்லாம் தெரியும். தெரியாமலாம் அவர் இங்கே வரல அரசியலுக்கு, சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் 90% வந்து ஏடிஎம்கேக்காக தான் நீங்கள் பேசுறீங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். சரி ஓகே, எல்லாத்துக்கும் பொதுவாக தான் பேசுகிறாங்கன்னு நினச்சி தான் நம்ம விடுறோம். பட் நீங்கள் எப்படியும் பேசுறீங்க எப்படியும் பேசுறீங்க. ஆனால் அதே டிவிகே நியூஸ் மட்டும் கடைசியாக எண்டில் வைக்கிறீங்க. இதே ஃபர்ஸ்ட்ல பேசலாம்னா சென்டரில் பேசலாம்னா அதே நான் எண்டிங், ஏன்னா அந்த எண்டிங் பார்த்துட்டே வந்து லாஸ்ட்டாக டிவிக்கு எது பார்க்கணும் தான் உங்களுடைய ஐடியா. அதனால தான் வந்து நம்ம பசங்க சார் எந்த நியூஸ் டிவிக்கோ அந்த நியூஸ் மட்டும் டைமிங் போட்டு கமெண்ட்ல போட்டுருவாங்க, அதை எடுத்து பார்த்துருவாங்க, சரிங்களா? அதனால மட்டும்தான் உங்களுக்கு இத்தனை வியூஸ் வந்திருக்கு, இத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. ஒரு எப்படியும் 7 lakh கிட்ட அப்படியே ஏதோ ஒரு 1 hour வீடியோக்கு எப்படியோ 7 லட்சம் அப்படி போகுது உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வியூஸு அப்படி போகுது. ஸோ இதுக்கு முன்னெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி போனதே கிடையாது. எல்லாமே 1000, 5000, 10,000, 20,000 அப்படி தான் போச்சு. பட் ஒரு வீடியோ டிவிக்கேன்னு வச்சு தான் நீங்கள் இந்த வாட்டி வந்து ப்ரொமோட் ஆகுறீங்க. விஜய் இல்லாமல் ஒரு யூடியூப் இருக்கவே இருக்காது, அவரை பற்றி பேசாமல் எந்த டெபிட்டுமே இருக்காது. ஸோ நீங்கள் விஜய் இல்லாமல் ஒரு வீடியோ பண்ணுங்க, அதுக்கு எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு பாருங்கள்.
விஜய் தமிழ் வைக்காதீங்க, விஜய் டாபிக் பேசாதீங்க, எதுவுமே பேசாமல் ஜஸ்ட் ஒரு வீடியோ போடுங்க. அதுக்கு யூஸ் எவ்வளோ போகுதுன்னு பாருங்க. போகாது. ஏன்னா அது பிராண்டு. விஜய் இல்லாமல் அந்த வார்த்தை, அந்த 3 எழுத்து வார்த்தை பேசாம இங்கே எதுவுமே பண்ண முடியாது. விஜய் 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 தான், சரிங்களா? அதனால வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோங்க அவரை நீங்கள் அதாவது அரவணை பாரு அரவணைச்சு லாஸ்ட்டை டவுன் பண்ணுறது எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கும். இதில் நிறைய பேர் வந்து அன்சப்ஸ்கிரைபும் பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு அது ஒன்றும் தெரியல, இவர் எப்படி இப்படியும் பேசுகிறார் அப்படின்னு இவர் புரிஞ்சிக்கவே முடியலையேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் அது தெரிஞ்சு வரும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வீடியோ போட்டு நானே பார்த்தேன், என்னடா இது savukku shankar அண்ணாக்காக இத்தனை பேர் போடுறாங்க, என்ன விஷயம்? சரி ஒரு வாட்டி பார்த்தா அப்போ நானும் யோசிச்சேன் ஒரு டைம். ஆமாம், ஒரு ஒரு டைம் வந்து விஜய் அண்ணா நியூஸ் போட்டாலே ஆனால் ஒரு டக்குன்னு ஆனால் ஒன்று மாத்துறாரு, டக்குன்னு டவுன் பண்ணுறாரு, சேவ் ஆக மாட்டார், அவர் வீட்டில் உட்காந்துக்கிட்டோம், அவர் தேட மாட்டார், ஏதோ பேசுறது. ஸோ ஒரு நல்ல விஷயம் ஒரு 5 சொல்லிட்டாருன்னா மீதி எல்லா விஷயமும் நெகட்டிவாக தான் இருக்கும். ஸோ அதனால வந்து அந்த நெகட்டிவ் விட்டுட்டு பசங்க வந்து நல்லது மட்டும் எடுத்து கமெண்ட் போடுறாங்க. பட் நல்லா கேட்டுங்க, நம்மளை வச்சு தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க, நம்மளை வச்சு தான் சப்ஸ்கிரைப் வாங்குறாங்க. ஒரு சில விஷயம் பண்ணும்போது அது கரெக்டாக இல்லையான்னு கமெண்ட்ல பாருங்க. அவர் பேசுறது கரெக்டுன்னா கரெக்டுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா தப்புன்னா தப்புன்னு சொல்லிடுங்க. அவங்களுக்கு நம்ம ஃபயர் ஒரு நாள் தான் அவங்களுக்கு வந்து எனர்ஜி ஆகுது. விஜய் தப்பாக சொன்னா கூட நம்ம வந்து அதை கண்டுக்க மாட்டோம். ஏன்னா this politician இங்கே இப்படிதான் இப்படிதான் இருக்கும். விஜய் ஒரு 4 வார்த்தை நல்லா பேசிட்டு மீதி 10 வார்த்தை தப்பாக சொன்னால் நம்ம அதை காதுலயே எடுத்துக்க மாட்டோம். ஒரு 4 வார்த்தை மட்டும்தான் அது ஏதோ ஒன்று வெடி மாதிரி போட்டு TVK likes, TVK wins, TVK 26லாம் போடுறோம். அது வேண்டாம். அவர் அது மாதிரி பேசினாவே சொல்லுங்க, சார் நீங்கள் பேசுறது சரியில்லை சார், ஒரு நடுநிலையிலே பேச மாட்டீங்க, சில விஷயம் பேசுறீங்க, சில விஷயம் வந்து உண்மை புறமாக தான் பேசுறீங்க. ஏடிஎம்கேக்கோ மற்ற எல்லா கட்சிக்குமே இங்கே காசு கொடுத்து தான் வேலை செய்கிறாங்க, யாருமே காசு கொடுக்காமலாம் கிடையாது, சரிங்களா? அதனால வந்து நம்ம யாரும் அதில் குத்தம் சொல்ல போகிறது இல்லை, எல்லாமே சம்பாதிக்க தான் வராங்க. பட் என்ன, விஜயண்ணன் ஒரு ஐக்கானை வச்சு இங்கே நிறைய பேர் நல்ல விதமாகவும் இருக்காங்க, அதை வச்சு சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. விஜய் இல்லாமல் இங்கே அரசியலே கிடையாது. விஜய் இல்லாத போதெல்லாம் அரசியல்லாம் இல்லவே இல்லை. யாருமே யூடியூப் சேனல்லாம் அப்படியே சும்மா சாங்ஸ் கிங்ஸ்லாம் போட்டு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எப்போ அவர் வந்தாரோ அன்னிலிருந்து எல்லாமே மாறி போச்சு. பொலிட்டிக்கல் அவ்வளோதான். இங்கே யார் என்ன அரசியல் வேணா பேசு, மக்களுக்கு நல்லது நடக்குதா அவ்வளோதான். சின்ன பசங்க பெரிய வயசானவங்க வரைக்கும் அரசியல் பேசுறாங்க. ஏன் விஜய் வந்த ஒரே ஒரு காரணம் தான். ஸோ அதனால வந்து இது ஏதோ ஒன்று பேசுகிறோம், விஜய் ஒரு 4 வார்த்தை பேசிட்டு மீதி நம்ம உள்ளே இருக்கிறதுல வந்து தெளிச்சிடலாம் அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதுங்க. மக்கள் பார்க்குறாங்க. ஸோ நம்ம பார்க்குற நம்ம விச்ச வாரிசும் சரி, சில பேர் நிறைய பெண்கள் குழந்தைகள் எல்லாம் பார்க்குறீங்க. ஸோ அவர் பேசுறதை மட்டும் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணுங்கள். 4 வார்த்தை நல்லா பேசுவார், அதுக்கப்புறம் வந்து என்ன ஒரு வார்த்தை வந்து தப்பாக தான் யூஸ் பண்ணுவார். ஸோ அதை நம்ம காதிலே வாங்கிக்க மாட்டோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் அதை பாருங்கள், அவங்ககிட்ட சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா அவங்க கமெண்ட் பார்ப்பாங்க, பார்க்காமலாம் இருக்க மாட்டாங்க, பார்க்குறாங்க.
அவங்க நம்ம ஒரு 10 பேர் 20 பேர் சொன்னால் தான் அடுத்த டைம் வந்து ஓகே பசங்க உஷாராக இருக்காங்க, நம்ம அதை பற்றிலாம் எதுவும் ரொம்ப பேச வேணாம்னு அவருக்கு தோணும். அது வேணால் அவர் எக்ஸ்ட்ரா பேசுகிற மாதிரி ஒரு டைம் ஃபீல் ஆகுது. ஆனால் அந்த TVK news மட்டும் லாஸ்ட்ல எண்டில் போகிறாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு பார்க்கணும் இல்லையா, அதனால தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறது சம்பாதிங்க, பட் ஒருத்தரை டவுன் பண்ணிட்டு நீங்கள் வரணும்னு நினைக்காதீங்க. TVK நினச்சவங்க மட்டும்தான் உங்களுக்கு இத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு, அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. ஏற்ற தெரிஞ்சவங்களுக்கு இறக்கவும் தெரியும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து அது என்னன்றது தெளிவாக பேசுங்க. ஏன்னா மக்கள் விர்ச்சுவல் வாரிஸ் ரொம்ப நோட் பண்ணுவாங்க நீங்கள் பேசுறது ஒரு ஒரு வார்த்தையும். ஸோ அது உங்களுக்கான பலன் கிடைக்கும். நீங்கள் கரெக்டாக பேசுனீங்கன்னா your continue சப்ஸ்கிரைபும் உங்களுக்கு நல்லா ரீச் ஆகும். நீங்கள் இப்போ இதே மாதிரி பேசிட்டே இருந்தீங்கன்னா டவுன் தான் ஆகும். இப்போ நீங்கள் உங்களுக்கு நல்லா ரீச் கிடச்சிட்ருக்கு, ஸோ அதை மிஸ் பண்ணாதீங்க. ஏதோ நம்மளுக்கு நிறைய வந்துச்சு இதுக்கப்புறம் நம்ம பேசுறது தான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏற்ற தெரிஞ்சவங்களுக்கு இறக்கவும் தெரியும். ஸோ அது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக விஜய் வர போகிறாரு. அவர் மௌனமாக இருக்கிறாருன்னு தான் நினைக்கிறீங்க. அந்த மௌனத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய சம்பவம் இருக்கும். வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி அவர் வெளியே வந்து ஆடுவார் ருத்ர தாண்டவம். அன்னைக்கு நீங்கள் பேசுவீங்க இல்லையா, எல்லாருமே பேசுவாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இனி மக்கள் ஒரு ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அது உள்ள கருத்துக்கள், முக்கியமாக இது மாதிரி மீடியாக்கள் அவங்க பேசும்போது எதை மீன் பண்ணுறாங்கன்னு பாருங்க, எதை பற்றி பேசுகிறாங்க பாருங்க. ஒருத்தர் நல்லா தூக்கி வச்சு பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக இறங்கி தான் பேசுவாங்க. ஸோ விர்ச்சுவல் வாரிஸ்க்கு அது தெரியும், மக்களுக்கும் தெரியும். இதுக்கப்புறம் கமெண்ட் எல்லாம் அவங்களுக்கு போடும்போது ஃபயர் விடுறதை விட அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்க. அவர் இதே மாதிரி பேசுகிறாங்க, நிறைய பேர் வந்து வேற வேறமாக பேசுகிறாங்க, நம்ம பேர் சொல்ல விரும்பல. ஸோ அதனால வந்து savukku shankar மட்டும் விதிவிலக்கு கிடையாது, அதுக்குன்னு சொல்லிடுறேன். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா அவர் வீடியோவே எடுத்து கூட பாருங்க. அவர் பேசுகிற ஒரு ஒரு டோனுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அது வேணாம், அது மாதிரி வார்த்தை வேண்டாம். ஸோ அது பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.